போறடா பூ போறடான்னு கேக்குறாங்க. பூ இருக்கு. என்ன இது? இங்கதானே வச்சேன். யார் எடுத்து வைக்கிறது? நம்மளுக்கு எவ்வளோ வைக்கிற பொருள் ஒழுங்கா இந்த வீட்டில் இருக்காது. ஹாய் முத்து பிரதர், டீ சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? டீ சாப்பிட்டீங்களா? அப்பாடா, இதுதான் என்னன்னா நான் பூ கட்டுறேன் இருக்கீங்களா? ஹலோ, இதோ இப்பதான் பூ கட்டுறது உக்காந்துருக்கப்பா, லைவ் போட்டு. ஆ இப்போதான் ரெண்டு நிமிஷம். நீ ஃபோன் பண்ணி கேளு.
என்ன சொல்? Forty over. Tamil sister வா, தமிழ் சிஸ்டர் வா. நானே சாமிக்கு பூ கட்டிட்டு இருக்கேன். இருங்க, அங்க மேல போய் உக்காடுறேன். என்னன்னு தெரியல, ஸ்டாண்ட் என்னமோ ஆயிட்டு இருக்கு, இதுவாக மாட்டேங்குது ஸ்டாண்டு. தமிழ் சிஸ்டர் வா. வேலை முடிஞ்சிச்சா முத்து பிரதர்? ஒர்க்கு முடிஞ்சிச்சா? Today leave. அம்மா, அம்மா தாயே, அம்மா தாயே, எங்கம்மா இருக்கிற? இந்த ஸ்டாண்டு வேற என்னம்மா ஆயிடுச்சே, என்ன பண்றதுன்னு தெரியலையே. தமிழ் சிஸ்டர், தமிழ் சிஸ்டர், முருகா, அட என்னடா இது? ஸ்டாண்ட் என்னமோ ஆயிட்டு இருக்கு அக்கா, கடுப்பா இருக்கு. ஈ he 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 சதீஷா, டேய் தம்பி பாருடா, சித்தி ஸ்டாண்டு என் பேச்சு கேட்க மாட்டேங்குது, சித்தி பசங்க பேச்சு கேட்க மாட்டேங்குதுமா, சித்தப்பா பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க. அக்கா சதீஷ் அக்கா பொம்மை போடுறான், போட வேணாம் சொல்லுக்கா. அக்கா எனக்கு கோவமா வருதுக்கா, நானே கோவத்துல இருக்கேன்க்கா, போட வேணாம் சொல்லுக்கா.
சதீஷ் பொம்மை போடாத ப்ளீஸ். அக்கா போட வேணாம் சொல்லுக்கா, கோவம் வருது அக்கா எனக்கு. சொல்லு சதீஷ் கிட்ட போட வேணான்ட்டு. என்ன ஆச்சு? ஒன்றும் ஆகல முத்து பிரதர், கொஞ்சம் டென்ஷன் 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 கொஞ்சம் லைட்டா சரியா போயிடும். Tension cool cool. இந்த லியா பாப்பா வந்தா கொஞ்ச நேரம் விளையாடுவான்னு பார்த்தா கரெக்டா போயிட்டா. தம்பி இல்ல மகன். அக்கா நான் தம்பி தான் சொல்லுவேன், மகன் இருந்தாலும் சரி கோகுலி நான் தம்பி தான் சொல்லுவேன் அக்கா. மகன் தான். அவனா போடுறான் பொம்மை. லியா வந்தாளா? லியா வந்தா நான் ஃபர்ஸ்ட் அவளை வரவேணா லியான்னு நானு. அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல அவளுக்கு. மேல வீட்டுல இருக்கவங்க கூப்பிட்டாங்களா, அங்க போறேன்னு போயிட்டா. வந்து வரவேணா சொன்ன குழந்தைய வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு கொஞ்சம் டென்ஷன் ஆயிருச்சு. தம்பி இல்ல மகன். மகன் அக்கா நான் தம்பி தான் சொல்லுவேன், கோகுலே தம்பி தான் சொல்லுவேன், அப்படிதான் இவனையும் சொல்றேன். டே தம்பி அப்படின்லாம், டே போட்டுட்டு தம்பி அப்படின்லாம். சதீஷ் பாப்பா போயிருச்சு, பாப்பா பக்கத்து காம்பவுண்டுக்கு போயிருச்சு. இங்கதான் வந்தா என் கூட தான் விளையாடுறேன்னு சொல்லிட்டு வந்தானா விளையாடுவேன். கொஞ்சம் வந்து டென்ஷனா இருந்ததுனால விளையாடல நானு அவ கூட. அப்புறமா வந்துட்டு பக்கத்து காம்பவுண்ட்ல லியான்னு கூப்பிட்டாங்களா, அங்க போயிட்டா. ஆன்ட்டி என்னத்துமே எங்க வீடு நான் போறேன் அப்படின்னு எஸ்கேப் ஆயிட்டா. நல்ல புள்ள லியா புள்ள. எங்க இருக்கீங்க? வண்டி ஓட்டுறீங்களா? வண்டி ஓட்டிட்டு இருக்கியா அக்கா? கேட்ட பத்தியா ஒரு கேள்வி. ஹாய் முருகன் பிரதர், ஹாய் வணக்கம். முருகேஷனா ஹாய் வணக்கம் பிரதர். டீ சாப்பிட்டீங்களா? புதுசா வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சதீஷ் இல்ல பொம்மை சதீஷ் போடலையா?
அப்ப யார் போட்டா? கூகுள் அண்ட் அனு என்ன பண்றாங்க? கூகுள் அண்ட் அனு வந்து டியூஷன்ல இருக்காங்க. என்ன பண்றாங்கன்னு யாருக்கு தெரியும்? டியூஷன் மிஸ் கிட்ட திட்டு வாங்கிட்டு கூட தான் இருக்கலாம். எனக்கு தெரியாதே. என்ன பண்றாங்கன்னு தெரியல. யாருக்கு தெரியும்? டியூஷன்ல இருந்து வந்தாதான் தெரியும். தமிழ் தமிழ் சொல்லுங்க முத்து பிரதர். முருகா என்னப்பா? சாப்பிட்டியா சித்தி? இல்ல தமிழ் சச்சு சதீஷு சாப்பிடல சதீஷு. நான் செஞ்சிருக்க சாப்பாடை நான் எப்படி சாப்பிடுவேன் சொல்லு, நீயே சொல்லு. எந்த தைரியத்துல நான் செஞ்சிருக்க சாப்பாடை என்னால சாப்பிட முடியும்? நைட் ஆனா சாப்பிட மாட்டேன் சதீஷ். ஓகே, காலையிலேயே சாப்பிட மாட்டேன். மத்தியானம் மட்டும்தான் சாப்பிடுவேன். மத்தியானம் மட்டும் தட்டு ஃபுல்லா போட்டு சாப்பிட்டுருவேன். மூணு வேளை சாப்பாடு தட்டு ஃபுல்லா சாப்பிட்டுருவேன். சதீஷ் கார குழம்பு சாப்பாடு வா சாப்பிடலாம் வா. பாகா என்ன பண்ணுது? முத்து பிரதர் நான் சாப்பாடு தான் செஞ்சிருக்கேன். சாப்பாடு உருளைக்கிழங்கு கார குழம்பு. காலையில சாம்பார் செஞ்சேன். சாம்பார் சாப்பாடு செஞ்சேன்ல, கோகுல் சாப்பிடவே இல்லை. அவனுக்கு வந்து உருளைக்கிழங்கு காரக்குழம்பு ரொம்ப பிடிக்கும். அதனால நைட்டு செஞ்சுட்டேன். என் சாப்பாடுலாம் செஞ்சு முடிச்சுட்டேன். இப்போ சமையல் செஞ்சு முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். துணி சோ சேட். எதுக்கு உருளைக்கிழங்கு கார குழம்புக்கா? மாவுலாம் இருக்கு. கோகுல் மதியமே சரியா சாப்பிடல, அதனாலதான் இப்ப செஞ்சு கொடுத்தேன் அவனுக்கு. மறிக்கொழுந்து வாங்கிட்டு வந்துட்டேன். மருவே வாங்கிட்டு வந்திருக்கலாம் மாட்டேன். மருவே நல்லா இருந்துச்சு.
அப்படியே எல்லாம் சைலண்ட் வாட்சிங்லேயே இருங்க. நானும் அப்படியே லைவ் கட் பண்ணிட்டு போயிட்டு அப்படியே பத்து மணிக்கு ஒன்பது மணிக்கு பார்க்கலாமா? நல்லதுதான், நல்லா தான் இருக்கும். ஆனா வர முடியாது சதீஷ் சொல்றா. சதீஷ் வர முடியாதா? ஹாய் செல்வம் அண்ணா வணக்கம். எங்க எல்லாம் ரோசக்காரங்க சகோதரி கரெக்டா லைவ் பேச மாட்டோம். ஓ அண்ணா சாரி அண்ணா, திடீர்னு ஊருக்கு போயிட்டு அண்ணா. சாரி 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 அண்ணா, சாரி அண்ணா, திடீர்னு ஊருக்கு போயிட்டேன் அண்ணா. ரோசக்காரங்க அண்ணா என்னண்ணா தங்கச்சிட்ட போய் இப்படி பேசலாமா? சாப்பிட்டியா? ஐயோ நான் சாப்பிட்டேனா? சாப்பிட்டேன், மதியம் சாப்பிட்டேன். வேலை முடிஞ்சிச்சா? I am very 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 sorry. வந்து திடீர்னு பிளான் வந்துட்டு அது ஓகே. என் தப்பே கிடையாது, அது உங்க மச்சான் தப்பு. உங்க மச்சான் தப்பும் கிடையாது, அவருக்கே அப்பதான் தெரியும். செல்வம் அண்ணா டீ குடிச்சிட்டீங்களா அண்ணா? அப்புறம் வீடு கிரகப்பிரவேசம் என்ன ஆச்சு அதை சொல்லுங்க. ஹாய் அக்கா, ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க? நலமா? Thank you like. Tea குடிச்சிட்டீங்களா? வேலு அண்ணா டீ குடிச்சிட்டீங்களா? பாய். ஓகே பாய். உனக்கு தான் சிஸ்டர், எனக்கு தானா? Thank you Muthu அண்ணா. தமிழ் அக்கா பாய். ஏன்னா போறீங்க? எதுக்கு போறீங்க பாய் சொல்லிட்டு? அண்ணா மணிகண்டண்ணா என்ன ஆச்சு இந்த வீடு கிரகப்பிரவேசம்? நான் நேத்து நினைச்சிட்டே இருந்தேன் தெரியுமா, என்ன ஆச்சுன்னு தெரியலையே வீடு கிரகப்பிரவேசம்ன்ட்டு. என்ன கொடுத்தீங்க கிஃப்ட்டு? நிஜமாவே காலி பெயிண்ட் டப்பாவா? காலி பெயிண்ட் டப்பா தானே? இல்லையா? இல்ல ஆமாவா? இல்ல ஆமாண்ணா இப்படி, இல்லைன்னா ஆமா, இல்லைன்னா இப்படி, ஆமாண்ணா இப்படி. ஓ எல்லாம் அதுதான். அதனாலதான் ம- மணிகண்டன்னா நீங்க மதியம் லைவுக்கு வரலையா? என் மேல கோவத்துல தான் லைவ் மதியம் வரலையா நீங்க? ஆட போங்க சாமி, நான் மட்டும் பேசிட்டு இருக்கேன், யாருமே பேச மாட்டீங்க. எனக்கு கோவம் வருது. நான் கோவமா லைவ் கட் பண்றேன். மீனா தங்க மீனாட்சி தங்கச்சி கால் பண்றதா? ஓகே ஓகே, நீங்க போய் பேசிட்டு வாங்க, பேசிட்டு வாங்க. ஐயர் முடிஞ்ச அளவுக்கு புகை போட்டு இருக்காரு. அச்சா புகை நல்லா போட்டிருக்காங்களாண்ணா? Super super. அப்ப எப்படின்னு ஒரு ஆறு மாசத்துல பெயிண்ட் பண்ண போயிடுவாங்க. Okay bye. ஏன் முத்து பிரதர் போறீங்க? சாரி முத்து அண்ணா ஏன் போறீங்க? ஓகே அண்ணா நீங்க போய் பேசிட்டு வாங்க. முத்து அண்ணா உங்களுக்கு வேலை இருக்கா? அண்ணா அப்படின்னு ஒரு நாலு அஞ்சு மாசத்துல வந்து பெயிண்ட் அடிக்கிற மாதிரி வந்துடும், கவலைப்படாதீங்கண்ணா. நம்மளுக்கு வேலை அங்க மறுபடியும் இருக்கு.
எனக்கு கமெண்ட் காட்டல. கமெண்ட் காட்டலையா? யாருமே கமெண்ட் பண்ணல முத்துவண்ணா. இல்ல, யாருமே கமெண்ட் காட்டல. எனக்கு மட்டும் தான், உங்களுக்கு மட்டும் கமெண்ட் காட்டல. எனக்கு கூட கமெண்ட் யாருமே பண்ணல. பண்ணாதானே காட்டும் கமெண்ட். சிரிச்சுக்குங்க சிரிச்சுக்குங்க. நாம பண்ண காமெடி நாம தான் சிரிக்கணும், வேற யாரும் சிரிக்க மாட்டாங்க, வாய்ப்பே இல்லை. இல்ல ஆமா, இல்ல ஆமா, அப்புறம் என்ன ஆச்சு? ஆமா செல்வண்ணா, பாட்டியா சொல்லு. ஆமா சாப்பிட்டியா அண்ணா? ஏழு மணிக்கு யாராச்சும் சாப்பிடுவாங்களா? நீயே சொல்லலாம், மனசாட்சி இருக்கா? நான்லாம் ஒன்பதரை மணி ஆனாவே சாப்பிட மாட்டேன். வந்துட்டு ஏழு மணிக்கே சாப்பிட்டியான்னு கேக்குறீங்க, வாய்ப்பே இல்லை. இல்ல சகோதரி, அவர் இரண்டு நாள் கழித்து வர சொல்லி இருக்கிறார். எல்லாம் இன்னொரு கோட்டிங் பெயிண்டிங் பண்ணணும் போயிடுச்சு அப்படியே சொல்லிட்டு இருக்கார். ஓ அப்படியா? சாப்பிட்ற ஓகே, நான் நான் எட்டு மணிக்கு சாப்பிடுவேன். எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடுவேன். கோகுல், அனுஸ்ரீ, அப் அனுஸ்ரீ அப்பா எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் உட்காந்து நடுவில் உட்காந்து நாங்கள் சாப்பிடுவோம். சரி, நாலு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். நீங்க போங்க, பார்த்து போங்க. நீங்க போய் மீனாட்சி தங்கச்சிகிட்ட போய் ஃபோன் பேசுங்க. ஆனா இன்னொரு கோட்டிங் அப்போ ஃபுல்லா அடிக்கணும் பெயிண்டிங், அப்படிதானே? சரி, என்ன கிஃப்ட் கொடுத்தீங்க நீங்க அவங்களுக்கு? கிஃப்ட் கொடுத்தீங்களா? பாத்தீங்களா, சைலண்ட் வாட்சிங்ல எல்லாம் சிரிக்கிறாங்க பாத்தீங்களா? முத்து முத்துவானா யாருமே கமெண்ட் போடல சொன்னோன்னே. ஆறு பேர் இருக்கா, அஞ்சு பேர் இருக்காங்க. அஞ்சு பேருமே எல்லாம் சைலண்ட் வாட்சிங்ல தான் இருக்காங்க. இதுல யார் யார் சைலண்ட் வாட்சிங் பண்றீங்களோ அவங்களுக்குலாம் நைட்ல உப்புமா கிடைக்கும். இன்னைக்கு நைட்டு கன்ஃபார்ம் உப்புமா. ஆமா உப்புமா உப்புமா. தமிழக்கா கண்டிப்பா இன்னைக்கு உனக்கு உப்புமா தான் கிடைக்க போகுது, பாரு. நீ வேணா பாரு, பாத்துக்கோ பாத்துக்கோ, இன்னைக்கு உப்புமா கிடைக்குதா இல்லையான்ட்டு. அவருக்கு ஒரு போட்டு கிஃப்ட் வாங்கி கொடுத்தேன் சகோதரி. அவருக்கு பாத்திரமா? அவருக்கு பாத்திரம் போட்டு கிஃப்ட் வாங்கி கொடுத்தேன். என்ன பாத்திரம்னா? அங்க இருந்த வேஸ்ட் சாமான்லாமா? என்ன போட்டு வாங்கி கிஃப்ட் வாங்கி கொடுத்தீங்க? ஓ போட்டோ ஏதோ வாங்கி கொடு. சாரி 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 அண்ணா. ஐயோ.
ஐயோ போச்சு, கண்ணு ஃபுல்லாவே போச்சு. எப்ப நீங்க லைக்க போடுறத நிறுத்துறீங்களா? நீங்க அங்க கமெண்ட் போட்டுட்டு சிரிச்சிட்டு இருக்கீங்க. லைக்க போட்டுட்டு சிரிச்சிட்டு இருக்கீங்க. யாரா இருந்தாலும் சரி, லைக்க போட்டு நிப்பாட்டிட்டு வந்து உக்கா லைவ்க்குள்ள வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்படி என்ன போட்டோனா அது? சாமி போட்டோவா அது? எனக்கு தெரியாதுண்ணா. நல்லா அதுதான் நான் நல்லா படிச்சுட்டேன். சாரி. போட்டோ கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்கீங்க. Sorry sorry. நல்லா படிச்சிருந்தேன்னா நான் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. நான் படிக்க வேண்டிய வயசுல ஒழுங்கா படிக்காம அதனாலதான் இங்க வந்திருக்கேன். ஒழுங்கா படிச்சேன்னா பூ மித்தை பூ மித்தை அப்படின்னா தெரியலையே, தெரியல எனக்கு. ஐயோ அக்கா இருந்தாருனாச்சும் புரிய வச்சிருவோம். அக்கா வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். வண்டி ஓட்டிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். அண்ணா கிண்டல் பண்ணாதீங்கண்ணா தங்கச்சிய, ஓகேவா? அண்ணா நீங்க மிஸ் பண்ணீங்களாண்ணா வந்துட்டு? நம்ம லைவ் மிஸ் பண்ணீங்களா நீங்க? பூமி அம்மாவா? பூமி எதுக்கு வாங்கி தந்துடணும்? பூமி எதுக்கு வாங்கி தரணும்? தெரியலையே என்னன்ட்டு எனக்கு ஒன்னும் வழங்கல, ஒன்னும் வழங்கல. சாரி. பாரத அன்னை. ஓ இப்ப புரிஞ்சிச்சு, இப்ப புரிஞ்சிச்சு, புரிஞ்சிச்சு. ஓகே முத்து பிரதர் அண்ணா புரிஞ்சிச்சுண்ணா, புரிஞ்சிச்சுண்ணா. சூப்பர் கிஃப்ட் அண்ணா, சூப்பர் கிஃப்ட் அண்ணா. எப்பாடா நல்ல வேளை தமிழக்கா இல்ல லைவ்ல, வேற யாரும் இல்ல சிரிக்கிறதுக்கு. அண்ணா யார்கிட்டயும் சொல்லாதீங்க, இது நம்மளுக்குள்ளேயே இருக்கணும், யார்கிட்ட சொல்லாதீங்க, எல்லாரும் சிரிப்பாங்க.
ரெண்டு நாளா வெயிட் பண்ணீங்களா லைவுக்கு? அப்ப நான் இது என்னது டைம் ஆகுது இப்போ? ஒன்பது மணிக்கு பார்க்கலாமா? லைவ் கட் பண்ணவா நானு? ஓ பூ கீழே கொட்டிச்சு. கர ஆ he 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 he. சொல்லக்கூடாது முத்துவண்ணா, இப்ப எனக்கு புரியல சொல்றது, யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. ஆமா, ரெண்டு நாளா வெயிட் பண்ணீங்க. Okay okay, sorry sorry. நான் நேற்று வந்துட்டேன். ஆனால் ஒன்பதரைக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டேன். செம்ம டயர்டு. வந்தது மட்டும் தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஏழு இருபது ஆகுது. ஆமா, ஒன்பது மணிக்கு பார்க்கலாமா? அதுக்கப்புறம் வந்தது மட்டும் தான் ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் எப்படி தூங்க? ஐயோ சாமி, ஓகே பாய். ஐயோ சாமி, ஓகே முத்து அண்ணா பாய். என்ன ஆச்சுன்னா மணிகண்டன் அண்ணா, என்ன ஆச்சு? டென்ஷன் ஆகுறீங்களா? நான் இப்படிதானே எல்லாரையுமே டென்ஷன் பத்தி விட்டுறேன். என் கூட பேசுறவங்க எல்லாருமே ரொம்ப பாவம். ஓகே பாய். ஒன்பது மணிக்கு கரெக்டா வந்துடுறேன். கரெக்டா ஷார்ப்பா டான்ட்டு ஒன்பது மணிக்கு வந்துடுறேன். ஷார்ப்பா வந்துடுறேன். நீங்களும் சாப்பிட்ருங்க போயிட்டு. அண்ணா என்ன ஆச்சுன்னா ஏன் டென்ஷன் ஆயிட்டீங்க மணிகண்டன் அண்ணா? அச்சச்சோ, என்னன்னு தெரியலையே. எதனா பேசிட்டேன்னா, இல்ல தப்பா கமெண்ட் படிச்சேனா? நான் கரெக்டா படிச்சாதான் ஆச்சரியம். கரெக்டா போடுற கமெண்ட் தப்பா படிப்பேன், தப்பா போடுற கமெண்ட் கரெக்டா படிப்பேன். Okay bye. Okay bye Muthu brother. இருங்க, இந்த அண்ணன் என்ன சொல்றாரு மணிகண்டன், நான் என்னன்னு கேட்டுட்டு போறேன். என்னவா இருக்கும்? என்னவா இருக்கும்? மணிகண்டன் கட் பண்ணிடவா? நீங்க போயிட்டீங்களா? இல்லையா? எனக்கு ஒரு வேலை இருக்கு. இல்ல சகோதரி, பாரத தாய் தெரிஞ்சு கொண் தந்தீங்கல்ல. ஓ ஆமாண்ணா ஆமாண்ணா. அண்ணா அதை வந்துட்டு நான் சரியா படிக்கல, சரியா புரிஞ்சுக்கல, சரியா படிக்கல. ஆமா, நல்ல கிஃப்ட் தான் வாங்கி கொடுத்துருக்கீங்க. சூப்பர்.
நான் சொல்லிடுவேன். No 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 Selvam அண்ணா, நம்ம இதே காமெடி நைட்டு பண்ணலாம். இப்போ I am escape. Live cut. இரு இருங்க மூத்து அண்ணா, செல்வம் அண்ணா பேச. டியூஷன் மிஸ் கால் பண்ணிட்டாங்க. ஒரு நிமிஷம். Live cut. ஐ டியூஷன்லேருந்து வர போறாங்க அனுஸ்ரீ கோகுலம். சரி ஓகே, ஒன்பது மணிக்கு பார்க்கலாமா? நான் கட் பண்ணிடவா? வந்துருவாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல பசங்க. எனக்கு கொஞ்சம் சாமி ரூம் ரெடி பண்ணணும். நாளைக்கு வர செவ்வாய்க்கிழமை இல்லையா, வெத்தலை தீபம் போடணும். வந்துட்டு சாமி ரூம் ரெடி பண்ணணும். ஹாய் அக்கா. ஹாய்ப்பா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? டீ சாப்பிட்டீங்களா? பூ கட்டி முடிச்சுட்டு சாமி ரூம் ரெடி பண்ணணும். நான் அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கரெக்டாக ஒன்பது மணிக்கு வந்துடுறேன். இப்போ நான் கட் பண்ணவா? ஐயோ மறுபடியும் டியூஷன் மிஸ் கால் பண்ணிட்டாங்க. நல்லா இருக்கீங்களா அக்கா? நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். ஒரே நிமிஷம் சிஸ்டர். நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்க எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? டியூஷன்ல இருந்து கால், பசங்க கால் பண்ணாங்க. Like thank you sister. Tea சாப்பிட்டீங்களா? மணிகண்டன்னா என்னதான் ஆச்சு? செல்வம் அண்ணா என்னதான் ஆச்சு? அக்கா என்னதான் ஆச்சு? எல்லாம் சைலண்ட் வாட்சிங்கா? சாப்பிட்டீங்களா அக்கா? நான் இதுக்கப்புறம் தான்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? இதுக்கப்புறம் தான் ஒன்பது மணி ஆயிடும் சாப்பிட்றதுக்கு. ஆனா ரெடி சாப்பாடு. ஓ அனைவரும் சைலண்ட் வாட்சிங்க. என்ன வெறுப்பேத்துறீங்களா சைலண்ட் வாட்சிங்களா? ஹாய் சிவா பாப்பா. சரி ஓகே பாய். நீங்க எல்லாம் அப்படியே இருங்க, நானும் அப்படியே போயிட்டு வந்துடுறேன். ஒன்பது மணிக்கு பார்க்கலாம். எனக்கு வேலை இருக்கு. நான் பூஜை ரூம் போய் ரெடி பண்ணணும். நான் கட் பண்ணவா? பாய் போடுங்க. யார் சைலண்ட் வாட்சிங் இருக்கீங்களோ பாய் போடுங்க.
யாரும் கோச்சுக்க வேணாம். நான் அப்போ மீ சைலண்ட் வாட்சிங் பண்ண போறேன். ஓ பண்ணு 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 நீ. நான் லைவ் கட் பண்ணதுக்கப்புறம் நீ சைலண்ட் வாட்சிங் பண்ணு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சரியா? லைவ் கட் பண்ணிடுறேன், நீ அப்புறமா பொறுமையாக சைலண்ட் வாட்ச் பண்ணிக்கோ. டாடா. அப்படியே சைலண்ட் வாட்சிங்லேயே இரு பாப்பா நீ. நான் போயிட்டு வரேன். பூஜை ரூம் ரெடி பண்ணணும். பாய் எல்லாருக்கும் பாய். நான் பூஜை ரூம் ரெடி பண்ணணும். Bye bye bye. Tata tata tata.